ஆண்டவரும் இரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரத்தில் ஏழு வாதைகள் அல்லது ஏழு அந்த பொற்கோப கலசங்களினுடைய அந்த வாதைகளினால் இந்த பூமியிலே காணப்படக்கூடிய விளைவுகளை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. அந்த மூன்றாம் கட்டமான இறுதியுமான நியாய தீர்ப்பாக இவைகள் கருதப்படுகின்றன. முதல் கோப கலசத்தை இந்த பூமியின் மேலே ஊற்றுகின்ற பொழுது பூமியின் மேலே ஊற்ற கொடிய புண்களை அது உண்டாக்கிற்று என்று சொல்லி பதினாறாவது அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். முதல் வசனத்திலே, அப்பொழுது தேவாலயத்திலிருந்து உண்டான ஒரு பெருஞ்சத்தம் அந்த ஏழு தூதர்களுடனே, நீங்கள் போய் தேவனுடைய கோப கலசங்களை பூமியின் மேல் ஊற்றுங்கள் என்று சொல்ல கேட்டேன். முதலாம் தூதன் போய் தன் கலசத்தில் உள்ளதை பூமியின் மேல் ஊற்றினான். உடனே மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்களும் அதன் சொரூபத்தை வணங்குகிறவர்களுமாகிய மனுஷர்களுக்கு பொல்லாத கொடிய புண்ணுண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். அதுவரையிலும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் பசியில், தாகத்தில், பட்டினியில் எந்த ஒரு பொருளையும் வாங்க முடியாமல், அடிப்படை தேவைக்கான உணவுகளை கூட வாங்க முடியாமல், எந்த ஒரு தொழிலையும் பண்ண முடியாமல் அவ்வளோ உபத்திரவப்படுத்தப்பட்ட அந்த ஜனங்களுக்கு ஒரு விடுதலையை பதினைந்தாவது அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம். அதற்கு பின்பாக இங்கே ஒரு மகா பெரிய ஒரு தண்டனையானது இந்த பூமியிலே ஆண்டவரால் நியாய தீர்ப்பு கொடுக்கப்படுகிறதை பார்க்கிறோம். ஆகவே அந்த மிருகத்தை, அதனுடைய சொரூபத்தை அவர்கள் அணிந்து கொண்டு அதனுடைய நம்பரை வாங்கி, அந்த சிப்பை வாங்கி தங்களுடைய வலது கைகளிலேயோ நெற்றிகளிலேயோ வாங்கி கொண்டு சுகமாக நாங்கள் வாழ்கிறோன்னு நினச்சவங்க மேலே இந்த முதலாவது கோப கலசம் ஊற்றப்படுகின்ற பொழுது அவர்கள் மேலே ஒரு கொடிய புண்கள் உண்டாகிறத பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து ரெண்டாவது கோப கலசம் மூன்றாவது அதி வசனத்திலே பார்க்கிறோம். ஊற்றப்பட்ட போது கடலின் மேலே அது ஊற்ற அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் மாண்டு போனதினால அது இரத்தம் போல காட்சியளிக்கக்கூடியதாக மாறுகிறது. மூன்றாவது கோப கலசமானது நீரூற்றுகளின் மேலே அவைகள் ஊற்றப்படுகின்றன, அவைகளும் இரத்தமாக மாறுகிறதை நான்காவது வசனத்திலே பார்க்கிறோம். அதே போல் நான்காவது கோப கலசம் சூரியன் மேல் ஊற்றப்படுகிறது, தாங்க முடியாத உஷ்ணமானது உண்டாகிறத எட்டாம் வசனம் ஒன்பதாவது வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது கோப கலசம் மிருகத்தினுடைய சிங்காசனத்தின் மேலே ஊற்ற இருளும் வலியும் உண்டாகிறதை பத்தாம் வசனம் பதினாறாவது வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். மிருகத்தினுடைய ஒரு ஆட்சி, அரசியல் தலைவனாக அவன் இருந்து கொண்டு ஆட்சி செய்தானே, அவன் வல்லரசுகளினுடைய ஒரு கூட்டாட்சியை அவன் ஏற்படுத்தி இந்த பூமி முழுவதையும் ஆட்சி செய்தானே, அவனுடைய அந்த சிங்காசனம் அங்கே இருளடைகிறது, அங்கே வழி உண்டாகிறதை பார்க்கிறோம். ஆறாவது கோப கலசமானது ஐபிராத் நதியின் மேலே ஊற்ற அர்மகதான் போருக்கான அந்த ஒரு ஆயத்தம் அங்கே உண்டாகிறதை, அதாவது வெளிப்படுத்தல் பதினாறாவது அதிகாரம் பனிரெண்டிலிருந்து பதினாறு வரையிலும் இந்த அர்மகதான் போருக்கான காரியங்களை நாம் தியானிக்க முடியும். ஆகவே ஏழாவது கோப கலசம் ஆகாயத்தின் மேல் ஊற்ற பெரிய இடி முழக்கங்களும் பூமி அதிர்ச்சியும் உண்டாக அனைத்தும் முடிவுக்கு ஆயத்தமாயிற்று. இவ்வாறு இவை மிருகத்தையும் அதனை நம்பி வழிபட்டோரையும் நேரடியாக பாதிக்கக்கூடிய ஏழு கோப கலசங்களின் வாதைகளாக இருக்கின்றன. அவர்கள் ஆவி ஆத்மா சரீரங்களில் நியாய தீர்ப்பை சந்தித்த போதிலும் கூட மனம் திரும்பாமல் பரலோகத்தின் தேவனை தூஷித்ததாகத்தான் பதினாறாவது அதிகாரத்தின் பதினோராவது வசனம் மற்றும் இருபத்தி ஓராவது வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். தேவனை மறுக்கும் அவிசுவாசிகள் இப்படித்தான் இருப்பாங்க. இத்தகைய மனிதருக்கு நரக தண்டனை வழங்குவதுதான் ஆண்டவருக்கு அது சரியான ஒன்று. தேவனுடைய கருணைக்கு எதிரானதுன்னு சொல்லி நம்ம நினைக்க முடியாது. எத்தனையோ வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட போதிலும் அவர்கள் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தாதபடி தங்களுடைய இருதயங்களை தாழ்த்தி தங்களுடைய இருதயங்களை கிழித்து தேவனிடத்தில் திரும்பாதபடிக்கு பரலோகத்தின் தேவனை அவர்கள் தூஷிக்கிறவர்களாகத்தான் காணப்படுகிறபடினாலே அங்கே தேவனுடைய இரக்கம் முடிவுக்கு வந்து கடைசியாக மிருகத்தின் ஆட்சியில் ஈடுபட்ட அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய அழிவுகளை அது கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த பதினாறாவது அதிகாரத்தின் இருபத்தி ஓராவது வசனத்தில் தாளந்து நிறையான பெரிய கல்மழையும் வானத்திலிருந்து மனுஷர் மேல் விழுந்தது. அந்த கல்மழையினால் உண்டான வாதை நிமித்தம் மனுஷர்கள் தேவனை தூஷித்தார்கள். அந்த வாதை மகா கொடியதாய் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்பதாம் வசனத்திலையும் அப்படிதான். அப்பொழுது மனுஷர்கள் மிகுந்த உஷ்ணத்தினாலே தகிக்கப்பட்டு இந்த வாதைகளை செய்ய அதிகாரமுள்ள தேவனுடைய நாமத்தை தூஷித்தார்களே அல்லாமல் அவரை மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்த மனம் திரும்பவில்லை என்றே பார்க்கிறோம். கடைசி வரையிலும் ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனாலும் மனிதர்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறதற்கு பதிலாக இந்த காலத்திலானாலும் சரி, கடைசி நாட்களினாலும் சரி, கடைசி அந்த ஏழு வாதைகள் அல்லது ஏழு பொற்கலசங்களினுடைய வாதைகள் நிறைவேறுகிற போது கூட மனிதர்களினால் மனம் திரும்ப மனமில்லாமற் போனபடியினால் சாத்தானுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தமாக்கப்பட்ட நரகத்திலே தள்ளுகிறதற்கு தேகன் தேவன் தன்னுடைய இரக்கத்தை காண்பிக்க முடியாதபடி ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக, அங்கே பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாக அவர்களுக்கு நித்திய அழிவு, நித்திய தண்டனை, நரக தண்டனை சதா காலங்களிலும் வாதிக்கப்படுகிற தண்டனை கொடுப்பதற்கு ஆண்டவர் முடிவு செய்து விட்டார் என்கிற காரியத்தோடு கூட இந்த அதிகாரம் முடிவடைகிறதை பார்க்கிறோம். நாளைய தினத்தில் அர்கமதான் போரை குறித்ததான காரியம் இந்த நடப்பு நாட்களோடு கூட ஒப்பிட்டு தியானிக்கலாம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.